இது என்ட்ரன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த கோயில் வந்து மகாதானபுரத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் வந்து ஃபேமஸானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஐயர் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக பேசு. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் வந்து யோக நரசிம்மர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், மகாதானபுரத்தில் இருக்குது. கரூர் மாவட்டம் மகாதானபுரம் என்ற கிராமத்தில் இருக்குது. ஒரு டைம் போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அமைதியாக இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐயர் மட்டும்தான் அங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம். வேறு யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. மீதி எல்லோரும் ஐயருங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா அபிஷேகம் முடித்து பார்த்துட்டு குளத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. தாமரை குளம், அதை ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த குளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த குளத்துல வந்து கரூர்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கொண்டு போய் இங்கே ஐயப்பன் கோயிலேருந்து கொண்டு போய்
வாடா கவி, வாடா வீடியோ பண்ணும் வாடா.
வரையில் ரெண்டு பொறி வச்சுதான் உள்ள இருந்து எடுத்துட்டு வந்து சாப்பிட.
இந்த இது தாமரை இதை கொண்டு போய் விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தாமரை செடி அது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பூ பூத்து ஒயிட் கலரில் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா உள்ள நுழையும் போது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யோக நரசிம்மர் கோயில். நான் வந்து என் தம்பி, நான், மாமனார், என் பையன், வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அபிஷேகம் பண்ணிக்கிட்டு தீபார்த்தனை காட்ட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் friends. Full and full Iyer family தான் அங்கே உட்காந்துருந்தது. எல்லாமே ஐயர் ஃபேமிலி தான். நாங்கள் மட்டும்தான் வேறவங்க இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பால் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், தயிர், திருமஞ்சனம். அவர் வந்து ஐயர் வந்து என்னை நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், தெரிஞ்ச ஐயர் தாம்மா, எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்புறம் நாங்கள் இந்த பக்கம் வந்து வெளியிலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ், வாசல் வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க எல்லாம் ஹோமம் அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அபிஷேகத்துக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அதாங்களே என் பையன் வந்து இந்த குளத்தை பார்க்குறதுக்கு அதில் மீன் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். 5 kg 3 kg அந்த மாதிரி மீன் இருந்தது. அதை பார்க்குறதுக்காக வந்துட்டான். சரி தனியாக வந்துட்டான்னு நானும் எல்லாருமே வந்து பார்த்துட்டு அபிஷேகம் முடிஞ்சு தீபார்த்தனை காட்டினதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலர் தாமரை அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த குளத்துல பார்த்திங்கன்னா நிறைய மீன். நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருந்ததுனால மீன் வந்து வரல. என் தம்பி எங்கள் வீட்டுக்காரு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்த இது யார் கொண்டு வந்து விட்டாங்க எல்லாம் வரலாறெல்லாம் பேசி.
ஹலோ.
Hello hello, bye friends.